வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், இந்தியா பாகிஸ்தான் இடையிலான உலக லெஜண்ட்ஸ் சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் போட்டி நடைபெறுவதாக இருந்துச்சு. ஆனால் திடீர்னு அந்த போட்டி ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த ரத்து செய்யப்பட்டதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இந்திய வீரர்கள் பாகிஸ்தானோடு விளையாட மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா பகல்காமில் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுல, அதன் பின்னணியில பாகிஸ்தான் தான் இருக்காங்க. இதன் காரணமாக பாகிஸ்தான் வீரர்களோடு விளையாட மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க நம்ம இந்திய வீரர்கள். அதனால இந்த போட்டி பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்பட்டிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர நாங்கள் ஒன்றும் ஏமாளி கிடையாது அப்படின்னு பேசினார்ல. இபிஎஸ் பேசினதுக்கு ரங்கராஜ் பாண்டேவுக்கு சோசியல் மீடியாவில் அடி விழுந்துக்கு இருக்கு. எதுக்காக ரங்கராஜ் பாண்டேவுக்கு அடி விழுகுது? ஏன்னா ரங்கராஜ் பாண்டே சமீபத்தில் ஒரு நேர்காணல் அவருடைய சேனல்ல கொடுத்திருந்தாரு. அந்த நேர்காணல்ல என்ன தெரியுமா பேசியிருந்தாரு? அமித்ஷா அண்ணாமலையெல்லாம் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்துறாங்களே, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு. உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னா நீங்களே அதை அமைச்சிக்க வேண்டியதானே, நீங்களே தனியா நின்று ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு ரங்கராஜ் பாண்டே. அது மட்டும் இல்லாம கூட்டணி ஆட்சி தான் வேணும் அப்படின்னு அமித்ஷா இந்த நேரத்தில் சொல்லியிருக்க வேண்டாம் அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே பேசியிருந்தாரு. இதுக்கு தான் இப்போ ரங்கராஜ் பாண்டேவுக்கு சோசியல் மீடியாவில் அடி விழுகுது. பாஜக தலைவர்கள் ஆட்சி அதிகாரம் வேணும் அப்படின்னு சொன்னா இப்ப பேசியிருக்க வேண்டாம், அது ஒரு டிபேட்டை உருவாக்குது அப்படின்னு சொன்னீங்களே, இப்ப அதே அட்வைஸை எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லுங்க. அவர் ஒரு படி மேலே போய் பாஜகவுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர நாங்கள் ஒன்றும் ஏமாளி கிடையாது அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ அதே வாயை வச்சு அதிமுகவுக்கு கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி ஒரு வீடியோ பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சோசியல் மீடியாவில் பாஜக தொண்டர்கள் பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பிரதமர் மோடி அவர்கள் வர இருபத்தி மூணாம் தேதி இங்கிலாந்து, மாலத்தீவு ஆகிய நாடுகளுக்கு பயணத்தை தொடங்க இருக்காரு. இரண்டு நாடுகள், ஒன்று இங்கிலாந்து, இன்னொன்று மாலத்தீவு. மொத்தம் நான்கு நாட்கள் பயணம். இங்கிலாந்தோட பல ஒப்பந்தங்கள் சைனாக இருக்கு. மாலத்தீவுடைய அறுபதாவது நேஷனல் டே செலிப்ரேஷன்ல பிரைம் மினிஸ்டர் மோடி கலந்துக்கிறாராம். பிரைம் மினிஸ்டருடைய இந்த வெளிநாட்டு பயணம் முழுக்க முழுக்க ட்ரேட் அண்டு டிப்ளமேட்டிக் டைஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை வலிமைப்படுத்துவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் விளக்கம் கொடுத்திருக்காங்க. மத்திய அரசாங்கத்துடைய இந்த விளக்கமே தேவையில்லை. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் உலக நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்றாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு டு பத்தொம்போது பல எதிர்கட்சிகள் பார்த்தீங்கன்னா அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. வெளிநாடு வெளிநாடாக சுற்றிக்கு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு புரிஞ்சு புரிஞ்சிருச்சு, பிரைம் மினிஸ்டருடைய வெளிநாட்டு பயணம் காரணமாக தான் இன்னைக்கு இந்தியா இவ்வளவு வலிமையாக இருக்கு. இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா பல உலக நாடுகள் வந்து இந்தியாவுக்கு ஆதரவாக வராங்கன்னா அது பிரதமருடைய இந்த வெளிநாட்டு பயணத்தின் காரணமாக தான். ஒவ்வொரு நாட்டுக்கு போறாரு, அந்த நாட்டில் இராணுவத்தில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய விஷயங்களை இந்தியாவுக்காக வாங்கிக்கிறாரு. பிரதமருடைய வெளிநாட்டு பயணம்லாம் அவ்வளவு முக்கியத்துவமானது. அதனால பிரதமருடைய, அதுவும் மாலத்தீவு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் பிரச்சனை பண்ணாங்க. பிரைம் மினிஸ்டர் லட்சத்தீவுக்கு போய் புகைப்படம் போட்டார்ல, அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்க மாலத்தீவில் இருக்கக்கூடிய யார் மினிஸ்டர்ஸு. அதுக்கு இந்தியர்கள் என்ன பண்ணாங்கன்னா, மாலத்தீவுக்கு இனிமேல் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து, அதனால மாலத்தீவுடைய டூரிசம் பயங்கரமாக அடி வாங்குனுச்சு. இப்போ தான் மாலத்தீவு இந்தியா கிட்ட சரண்டர் ஆயிருக்காங்க. இந்தியாவுக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவிச்சுக்கிருக்காங்க. பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கும் கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க மாலத்தீவு. ஸோ அதன் பிறகு தான் இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி மாலத்தீவுடைய அறுபதாவது நேஷனல் டே செலிப்ரேஷனில் கலந்துக்க இருக்காரு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? உயர்நீதிமன்ற மதுரை கிளை இருக்காங்களே, அவங்க பேட் கேர்ள் அப்படிங்கிற ஒரு பட டீசரை வந்து சோசியல் மீடியாவிலிருந்தே நீக்க இப்போ உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த பேட் கேர்ள் அப்படிங்கிற படத்தை யார் ப்ரெசென்ட் பண்ணுறது? அனுராக் காசியப் அண்ட் வெற்றிமாறன், டைரக்டர் வெற்றிமாறன் இருக்கார்ல, இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க, ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த படத்தை தான் சோசியல் மீடியாவிலேருந்தே தூக்குங்க டீசரை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஏன்னா அந்த பட டீசரில் அவ்வளவு மோசமான கருத்துக்களுங்க. ஏன்னா ஸ்கூல் படிக்கக்கூடிய ஒரு இளம்பெண் பார்த்தீங்க அப்படின்னா எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம், அது அந்த பெண்ணுடைய ஃப்ரீடம் அப்படிங்கிற மாதிரி காட்சிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதனால தான் இந்த படத்துடைய டீசரை சோசியல் மீடியாவிலேருந்தே நீக்குங்க அப்படின்னு கோர்ட்டு வந்து உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.